வெள்ளை மாளிகையில் அமெரிக்க அதிபர் Trump, துணை அதிபர் JD வான்ஸ் ஆகியோருடனான காரசார விவாதத்திற்கு பின் போர் நிறுத்தத்தை அமல்படுத்த வேண்டிய கட்டாயத்திற்கு உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி தள்ளப்பட்டுள்ளாரா என்பது குறித்து நியூஸ் 18 செய்தியாளர் வேல்முருகனுடன் பேராசிரியர் Gladston Xavier பகிர்ந்து கொண்ட தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
திட்டமிட்டு எடுக்கிறாங்களா இல்லை, யதார்த்தம் அதுதான். உண்மையிலே யதார்த்தம். அவர் என்ன சொல்றாரு, உங்ககிட்ட ஆள் பலம் இல்லை, அந்த ஆள் பலத்துக்கு என்ன பண்ணுவீங்க, எல்லா மக்களையும் எடுத்துகிட்டு கொண்டு போய் அங்கே போடுறீங்க, அந்த போரை வந்து ஆள் பலம் இல்லாமல் உங்களால் எப்படி சமாளிக்க முடியும் அப்படின்னு தான் கேட்குறாரு. அது உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. ரஷ்யாவும் யுக்ரைனுமே கூட சரிசமனான நிலைகளில் இல்லை, ரெண்டுமே ஒரு பேலன்ஸ் கிடையாது அவங்க ரெண்டு பேர்த்துக்கும். அதே சமயத்தில் ஒரு பக்கம் உக்ரைன் அவங்க வந்து ஏராளமான கனிம வளங்கள் இருக்குது, பொருளாதார வளமும் நல்லா இருக்குது, அது மட்டும் இல்லாமல் மின் உற்பத்தி வளம் திறனும் இருக்குது. இங்கே வந்த காரணம் என்னென்னா ரெண்டே ரெண்டு அஜெண்டா தான் அவர் ஜெலன்ஸ்கி வந்ததுக்கு. ஒன்று, பாதுகாப்புக்கான அந்த கட்டமைப்புகளை சரிப்படுத்தணும்னு ஒரு கண்ணோட்டத்தில் வர்றாரு. அடுத்தது இந்த கனிம வளங்களுக்கான அந்த ஒப்பந்தத்தை கையெழுத்துறதுக்காக வர்றாரு. இது ரெண்டுமே நடக்கலை.
இல்லை, இப்போ யூரோப்பு சேர்ந்த நாடுகள் வந்து உக்ரைனுக்கு ஆதரவாக இருக்கிறதுனால அமெரிக்காவுடைய ஆதரவை நிராகரிச்சுட்டு உக்ரைனால சர்வே பண்ண முடியுமா?
அமெரிக்கா வந்து வலுவான நாடு அப்படிங்கிறத மட்டும்தான் அவங்க நிலைநிறுத்தணும்னு நினைக்கிறாங்களே தவிர மற்ற எதுக்குமே அவங்க ஒத்து வர மாட்டேங்கிறாங்க. அப்படின்னு சொல்லும் பொழுது ஐரோப்பா கண்டமும் முழுவதும் வந்து அமெரிக்காவுக்கு இன்னைக்கு ஒரு மாதிரி ஒரு சுமூகமான ஒரு உறவு இல்லாத ஒரு நிலை இருக்குது. அப்படி இருக்கும்போது நான் வந்து ஐரோப்பியத்தினுடைய துணையோட இந்த தொடர்ந்து எடுத்துகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது அமெரிக்காவுக்கு இன்னும் எரிச்சல் ஊட்டக்கூடியதாக தான் இருக்குது. அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் ஏன் இந்த போரை வந்து குறைக்கணும் முடிக்கணும் அப்படின்னா அமெரிக்காவுக்கு செலவு வரக்கூடாது, அந்த செலவை கட்டுப்படுத்தணும். அந்த செலவை கட்டுப்படுத்தினா தான் அமெரிக்கா நல்லா இருக்க முடியும் அப்படின்றதுக்காக தான் இந்த போர் முடிவுக்கு அந்த மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் இன்னுமே முடிவுக்கு வரல, வர்றதுக்கு இன்னும் நீண்ட நாட்கள் ஆகும்.